ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முறுக்கு வத்தல் ரெசிபி வீட்டில் எப்படி ஈஸியாக பண்ணுன்னு பார்க்கலாம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத பிகினர்ஸ் இந்த மெத்தட் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாகவே பண்ணிடலாம். இது ஒன் டைம் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டாலே ஒரு 6 மாதம் வரைக்கும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் இங்கே வந்து ஒரு அரை கிலோ அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 150 கிராம் ஜவ்வரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு 5-6 பச்சை மிளகாய் தேவைப்படும். ஒரு கப் அரிசி மாவுக்கு டோட்டலாக 6 கப் தண்ணி தேவைப்படும். நான் 4 கப் தண்ணியை குண்டானில் சேர்த்துட்டு அதில் அரைச்சி வச்ச ஜவ்வரிசி பச்சை மிளகாய் ஆட் பண்ணி ஒரு 7-8 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் 2 கப் தண்ணி ஆட் பண்ணி அரிசி மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா வெந்து கண்ணாடி பதம் அளவுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்ச அரிசி மாவையும் இதில் ஆட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நல்லா கிண்டி கொடுக்கணும். அப்பப்போ கிண்டிகிட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல். அப்போ தான் நல்லா அந்த அரிசி மாவு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். பாருங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி நம்ம மாவு ஆட் பண்ணிக்கலாம். மாவு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணுறோம். சீரகம் ஆட் பண்ணி நல்லா கலரி கொடுத்துட்டு ஒரு அரை எலுமிச்சை பழம் நான் மேலே புளிஞ்சு விட்டுக்கிறேன். கலர் மாறாமல் இருக்கும் வத்தல் வந்து. ஏன்னா நம்ம நைட்டு இதை பண்ணி வைக்கிறேன், நான் காலையில் தான் இதை நான் ஊற்ற போகிறேன். அதனால் ஒரு அரை எலுமிச்சை பழம் புழிஞ்சு விட்டுட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுறேன். நைட்டு ஃபுல்லாக இது சூடு ஆறட்டும். காலையில் எழுந்து நம்மளுக்கு புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு இது ஆறி இருக்குது. மேலே இருக்கிற ஏடெல்லாம் அப்படியே லைட்டாக எடுத்துகிட்டு முறுக்கச்சில் ஊற்றிட்டு நம்ம புழிஞ்சிட வேண்டியதுதான். ஒரே நாளில் வெயிலில் காஞ்சிடுங்க. நெக்ஸ்ட் டே வந்து லைட்டாக ஒரு 2 மணி நேரம் காய வச்சா போதும்.
இதே மெத்தடு தான் கஞ்சி வத்தலுக்குமே. ஆனால் முறுக்கு வத்தலுக்கு மட்டும்தான் நைட்டு நம்ம பண்ணி வச்சு மார்னிங் நம்ம எடுத்து ஊற்ற முடியும். கஞ்சி வத்தலுக்கு காலையில் தான் சூடாக அதை செஞ்சு ஸ்பூனில் கொண்டு வந்து நம்ம ஒரு ஒரு ஸ்பூனாக ஊற்றி விட முடியும். அது ரவுண்ட் ரவுண்டாக அழகாகவும் வரும். இன்னும் ஒரு கப் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிங்கன்னா போதும். இதே மெத்தட் ஃபாலோ பண்ணிங்கனாலும் அந்த வத்தலும் சூப்பராக வரும். பாருங்கள், அரை கிலோ அரிசிக்கு எந்த அளவுக்கு எனக்கு ஒரு தட்டு ஃபுல்லாக வத்தல் கிடச்சிருக்குன்னு. இது திருப்பியும் ஒரு 1 ஹவர் நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்து பொரிச்சோம்னா சூப்பரான வத்தல் ரெடி ஆகிடும். நல்லா காய வச்சு ஈரப்பசை இல்லாமல் நம்ம எடுத்து வச்சோம்னா 1 இயர் வரைக்கும் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி இதை வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. தேவைப்படும் போது கொஞ்சமாக எடுத்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான வத்தல் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.